ஒரு வெறித்தனமான வெல்டிங் சம்பவத்தை தான் பார்க்க போறீங்க. என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் இந்த வேலையை உங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி கூட இந்த வேலையை நம்ம செஞ்சோமா, சக்சஸ் ஆக்கணுமா அப்படிங்கறத தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இது ஒரு ஜேசிபியோட கிரவுன் கியர் பாக்ஸ்ல வரக்கூடியதுங்க. ஆக்சுவலா 1.5 இன்ச்சு ஆழத்துல போல்ட் ஒரு 6 போல்ட் கட் ஆயிருக்கு. 20 கிலோமீட்டருக்கு அந்தாண்டேருந்து வாடிக்கையாளர் எடுத்துட்டு வந்து இந்த வேலையை நம்மளை நம்பி கொடுத்துருக்காருங்க. அதுவும் யூடியூப் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. இந்த வேலையை நான் ஒத்துக்கிட்ட உடனே என் பக்கத்துல இருந்த வாடிக்கையாளர் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் நாங்கள் வெளிநாட்டில் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா மாத்திருவோம்ப்பா, இதெல்லாம் ஒத்துக்காத, இதெல்லாம் வராது, இதெல்லாம் மெனக்கட்டுறது வேஸ்ட் அப்படின்னு சொன்னா நான் என்னோட புடிவாதத்துக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டேங்க. அவங்க சொன்ன மாதிரியே அந்த போல்ட் சுத்தமா அசையவே இல்லை. அவங்க என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் நான் மனசு விடாம மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணேன். 3 மணி நேரத்துக்கு மேல செலவு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 20 22 ராடுக்கு மேல செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் மெட்டலை மேல எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து கட்டான போல்ட் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோங்க. ஜேசிபி ஆபரேட்டர்ஸ் பாத்தீங்கன்னா இதை உங்க ஓனருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் கட்டானா எடுக்கலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. நம்ம வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.